ஹலோ குட்டீஸ், எப்படி இருக்கீங்க எல்லாம்? இன்னைக்கு நம்ம குட்டி தமிழா சேனல்ல ஒரு கதை தாங்க பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ளார போலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம குட்டி தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம இந்த மாதிரி கதை பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கதை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அனந்தபுரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்துச்சாம், நாடு இருந்துச்சாம். அங்கே வந்து அரசர்கள் தானே அப்பெல்லாம் ஆட்சி செய்வாங்க. அந்த மாதிரி அந்த ஊர், அதாவது அனந்தபுரியை வந்து மகுட பூபதி அப்படிங்கிற ஒரு அரசர் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாராம். அவங்க வந்து அவங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல அருமையான அரசராம். ஒரு அருமையான அரசர்னா என்ன அர்த்தம், அவங்களுடைய அங்க வாழக்கூடிய மக்கள்லாம் எப்பவுமே மகிழ்ச்சியா இருப்பாங்களாம், சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்களாம். அதுக்கு காரணம் என்ன, அதுல ஆளக்கூடிய அந்த மகுட பூபதிங்கிற அரசர் வந்து மக்களுக்கு தேவையான எல்லா தேவைகளையுமே செஞ்சிட்டு இருந்தாராம். இதுல வந்து மன்னனுக்குன்னு வந்து யார் இருப்பாங்க, ராஜகுரு அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்க தெரியுமா? அவரோட வேலை என்ன, மன்னர் ஏதாவது தவறு செய்தாலோ இல்லை எங்கேயாவது தேவையில்லாம போர் தொடுத்தாரோ அவருக்கு கைட் பண்ற ஒரு பேரு தான் ராஜகுருன்னு சொல்லுவாங்க. இந்த மன்னன் என்ன பண்ணானா, அவங்க இதே மாதிரி அந்த மன்னருக்கும் என்ன அவங்க அரசவையில ஒரு ராஜகுரு இருந்தாராம். எப்பவுமே மன்னன் என்ன பண்ணுவாராம், மந்திரிகளை விட அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த ராஜகுருவுக்கு தான் ரொம்ப மதிப்பும் மரியாதையும் கொடுத்துட்டு வந்தாராம். இந்த அனந்தபுரி ராஜகுரு வந்து எல்லா துறையிலையும், அதாவது ரொம்ப ஞானம்னா அறிவு பெற்றவராம், நிறைய ஞான மேதைன்னு கூட சொல்லுவாங்களாம். நிறைய பட்டம்லாம் வழங்கி அவங்க மன்னர் வந்து அவரை கௌரவமா வச்சிட்டு இருந்தாராம். ராஜகுரு இருக்கா இல்லையா, அவர் ரொம்ப ஞானம் பெற்றவர். அது மட்டும் இல்லாம நம்ம அரசரை வந்து, அதாவது மகுட பூபதியை வந்து வழி நடத்தவர். அதனால அந்த எப்பவுமே அந்த ராஜகுரு வந்து அரசவைக்கு வருவாங்கல்ல, அரசவைக்கு வந்தோடனே அந்த மன்னர் இருக்கிறார் இல்லையா, அனந்தபுரியின் மன்னர், அவர் வந்து எப்பவுமே அவரை வந்து எழுந்து நின்று வரவேற்பாராம். அப்போ அவருடைய எழுந்து நின்று அவருடைய ஆசனத்துல வந்து அமர வைக்கிறது தான் அவருக்கு வந்து வழக்கமா வச்சுட்டு வந்தாராம். இவருக்கு வந்து இந்த ராஜகுருவுக்கு வந்து ஒரே ஆச்சரியமா இருந்ததாம், மன்னர் வந்து இவ்வளோ மரியாதை நமக்கு கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு ராஜகுரு ரொம்ப மன மகிழ்ச்சியோட இருந்தாராம். நிறைய நாள் வந்து இதே மாதிரி வந்து ஒரு ஒரு நாளும் மன்னர் வந்து ராஜகுரு வந்து மரியாதை செய்து அவருடைய இதுல வந்து இருக்கையில வந்து அமர வைப்பாராம். இது இவருக்கு வந்து ஒரே ஆச்சரியமா இருந்தாலும் இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்தாராம். இது எதனால நம்மளுக்கு இவ்வளோ பெரிய மரியாதை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலா இது எப்படி கேட்கறது அவர்கிட்ட, போய் அரசர்கிட்ட நம்மளால கேட்க முடியாது இல்லையா, ஏன் எனக்கு வந்து இவ்வளோ மரியாதை செலுத்துறீங்க அப்படின்னு கேட்க முடியாது இல்லையா. சரி, இதை அரசர்கிட்ட நம்மளால கேட்க முடியாது, அவரே ஒரு ராஜகுருனா அவர் பெரிய மகா இதாதான் இருப்பாரு இல்லையா, நாணம் படைத்தவரா. அதுக்கு ஒரு யோசனை வச்சாராம். இந்த ஒரு சோதனையின் மூலம் இந்த எப்படி எதுக்காக இந்த ராஜகுரு வந்து நம்மள வந்து இவ்வளவு மரியாதையா வச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோதனை பண்ணலாம்னு முடிவு பண்ணாராம். இப்படி இருக்கையில ஒரு நாள் வந்து ராஜகுரு வந்து அரசபையிலிருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தாராம். கிளம்பும்போது அங்க வந்து பணம் பெட்டி, நிறைய முத்து வைரம் அந்த மாதிரி ஆபரணங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு கருவூல அதிகாரின்னு சொல்லுவாங்க, அதாவது இப்ப ஃபைனான்ஸ் இது சொல்றாங்கல்ல அந்த மாதிரி அவரு தான் வந்து அந்த நாட்டுக்கு வந்து அந்த ஃபைனான்ஸ் இது மாதிரி அந்த அதிகாரி வந்து நிறைய பணப்பெட்டியோடையும் நிறைய இதுல நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த வழியா வந்தாராம். உடனே ராஜகுரு என்ன பண்ணாராம், அந்த அதிகாரியை பார்த்துட்டு நிறுத்திட்டு அந்த பணப்பெட்டியிலிருந்து 2-3 முத்துக்களை வந்து எடுத்து தன் சட்டப்பையில போட்டுக்கிட்டாராம். எடுத்து போட்டுக்கிட்டு நீங்க போங்கன்னு சொல்லிட்டாராம். அந்த அவரு கேட்க முடியுமா? ஏன்னா அரசரே என்ன பண்றாரு, அந்த ராஜகுருக்கு எழுந்து மரியாதை செஞ்சுட்டு அவர் பாக்குறாரு. அப்படிங்கிற பட்சத்துல நம்ம போய் இந்த எப்படா வந்து இவர்கிட்ட போய் ஏன் நீங்க இந்த முத்து எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கேட்க முடியாது இல்லையா. சரி ஓகே, மன்னரோட நன்மதிப்பே இவ்வளவு தூரம் பெற்றிருக்காரு, இவரு போய் முத்து எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு வருத்தம் மட்டும் பட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டாரு போல. சரின்னு சொல்லிட்டு இதே மாதிரி அடுத்த நாளும் வந்தாராம். இதே மாதிரி அடுத்த நாளும் என்ன பண்ணிட்டாருன்னா, இதே மாதிரி முத்துக்களை அள்ளி பாக்கெட்ல போட்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாராம். இந்த மாதிரி நடந்தோடனே இதே தொடர்ச்சியா நடந்தா இது ஆகும் இல்லையா, ஒரு கணக்கு காமிக்கணும் இல்ல அரசர்கிட்ட. அதனால இந்த விஷயத்தை வந்து அரசர்கிட்ட கொண்டுட்டு போய் தானே ஆகணும். உடனே அந்த கருவூல அதிகாரி என்ன பண்ணாராம், அந்த அரசர்கிட்ட வந்துட்டு இந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டாராம். அரசரே, இந்த மாதிரி ராஜகுரு வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்யறாரு, அவர் வந்து 2 நாட்களா வந்து முத்துக்களை அள்ளி வந்து பாக்கெட்ல போட்டுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. இதை கேட்டோன்னே அரசருக்கு எப்படி இருக்கும், ஏன்னா அவர் மேல இவ்வளவு மதிப்பு மரியாதை வச்சிருந்தாரு இல்லையா, ரொம்ப வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டு சரி ஓகே நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு காட்டுது. அடுத்த நாள் வந்து ராஜகுரு எப்பவும் போல அரண்மனைக்கு வந்தாராம். ராஜகுரு வந்து அரசர் என்ன செய்வாரு, அவருடைய இருக்கையிலிருந்தே எழுந்து நின்று அவரை கூட்டிட்டு வந்து ராஜகுருவோட இருக்கையில அமர வைப்பாரு இல்லையா. அவ்வளவு வந்து மதிப்பு மரியாதையோட தானே வச்சிட்டு இருந்தாரு. உடனே என்ன பண்ணிட்டாராம், இன்னைக்கு மட்டும் பொறுத்தவரையிலும் அவருக்கு தான் அதனுடைய என்ன இது அந்த நியூஸ் தெரிஞ்சிருச்சு இல்லையா அவர் எடுக்கிறது. அவர் வந்து பார்த்தோன்னே எழுந்து நின்னுலாம் வரவேற்கலையாம். இப்ப அரசர் வந்து அந்த சிம்மாசனத்துல வந்து ரொம்ப அப்படியே என்ன சொல்றது கம்பீரமா உட்காந்துக்கிட்டு ராஜகுரு வந்து ஒரு கோபமான பார்வையை ஏறிட்டு பார்த்தாராம். பார்த்தோன்னே ராஜகுரு தான் அவரு இப்ப தெரியும் இல்லையா, ஏன் என்ன காரணத்துக்காக இப்படி வந்து நம்மள பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும் இல்லையா. ஓ, நாம எடுத்தது வந்து கருவூல அதிகாரி வந்து கண்டிப்பா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுல வந்துட்டு இருந்தாராம். உடனே வந்துட்டு அரசர் வந்து ராஜகுருவை பார்த்து, உடனே என்ன ராஜகுருவே, இந்த மாதிரி நீங்க இதுல இருந்து பெட்டியிலேருந்து முத்துக்களை எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கேட்டாராம். கேட்டதுக்கு என்ன சொல்லுவாரு, அவர் ராஜகுரு தானே இல்லை, நேர்மையான மனிதன் தான் இல்லையா. உடனே என்ன பண்ணிட்டேன், ஆமரசே, நான் முத்துக்களை எடுத்தது உண்மைதான், நான் தான் வந்து அந்த முத்துக்கள்லாம் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாராம். ஒத்துக்கிட்டோன்னே ஏன் நீங்க முத்துக்களை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசர் கேட்டாராம். அரசே, நான் வந்து ஒரு சோதனை செஞ்சு பார்க்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜகுரு சொன்னாராம். என்ன சோதனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கேட்டாராம். அதுக்கு சொன்னாராம், அரசே, நான் வந்து ஞானம் பெரிதா நடத்தை பெரிதான்னு சொல்லிட்டு சோதனை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அதாவது என்னன்னா, எனக்கு எப்பவுமே வந்து இந்த கிடைக்குது இல்லையா, நீங்க கொடுக்கக்கூடிய அந்த மரியாதைக்கும் புகழுக்கும் காரணம் வந்து என்னகிட்ட இருக்கக்கூடிய ஞானமா, ஞானம்னா என்ன சொல்லுவாங்க, அறிவுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஞானமா இல்லை நான் நடந்தக்கூடிய நடத்தையா அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன், அதுக்குதான் அந்த முத்துக்களை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜகுரு சொன்னாராம். இது வந்து இதுக்கு வந்து எனக்கு விடை இன்னைக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். என்ன அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற நாணம் வந்து என்னட்டம் தான் இருக்கு, நான் அதை வந்து இந்த 2 நாட்கள் உங்ககிட்ட எதுவுமே நான் காமிக்கல, அதுல வந்து எந்த ஒரு வித்தியாசமும் நான் காமிக்கல, ஆனா என்னுடைய நடத்தையில தான் மாற்றம் கொஞ்சம் செஞ்சேன். டெய்லி முத்துக்களை வந்து எடுக்க ஆரம்பிச்சேன். உங்க அனுமதி இல்லாம நான் முத்துக்கள் எடுத்ததுனாலதான் உங்களுக்கு இவ்வளோ கோபம் வந்தது. எப்பவுமே வந்து நான் வந்து அரசவைக்கு வந்தா எழுந்து நின்று வரவேற்கும் நீங்க வந்து இன்னைக்கு வந்து விசாரணை நடத்துற அளவுக்கு ஒரு சூழல் வந்து உருவானுச்சுன்னா அது என்னுடைய நடத்தை தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜகுரு சொன்னாராம். அப்ப நீங்க வந்து எனக்கு இவ்வளோ நாள் வந்து கொடுத்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் புகழுக்கும் காரணம் என்னிட்டு இருக்கக்கூடிய ஞானம் மட்டும் கிடையாது, நானும் கிடையாது, அதாவது என்னுடைய நடத்தை தான் காரணம் அப்படிங்கிறத நான் அந்த சோதனையில தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். உடனே வந்து அந்த ராஜகுரு வந்து முத்துக்கள்லாம் வந்து திருப்பி அரசர்கிட்டே கொடுத்துட்டாராம். கொடுத்தோன்னையும் அரசர் வந்து கோபம் தெளிஞ்சிட்டாராம். அப்புறம் எப்பவும் போல அவர் வந்து உபசரிக்க ஆரம்பிச்சாராம். குட்டீஸ், இப்ப இந்த கதையில இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நம்ம கிட்ட எப்பவுமே வந்து ரொம்ப அறிவு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இருந்தாலும் இப்ப நம்ம கிளாஸ் ரூம்லேயே இருக்கோம். ஒருத்தர் வந்து ஒரு குழந்தைங்க வந்து நிறைய மார்க் வாங்குறாங்க, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறாங்க. ஆனா அவங்களுடைய நடத்தை சரியில்லை, அவங்க வந்து தப்பான இது வழியில போறாங்க, இல்ல ஏதாவது திருடுறாங்க, தப்பான செயல்லாம் செய்யறாங்க அப்படின்னா டீச்சர்ஸ்க்கு பிடிக்குமா? கண்டிப்பா பிடிக்காது. என்ன செய்வாங்க, கூப்பிட்டு திட்டுவாங்க, அவங்களுக்கு உரிய மரியாதையை வந்து கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அப்ப எப்பவுமே அறிவை விட நடத்தை தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் வந்து நம்மளுடைய நடத்தை எதனா தவறு இருந்துச்சு அப்படின்னா யாருமே எவ்வளோ பெரிய ஞானம், அதாவது அறிவு இருந்து முதல் மார்க் வாங்கினாலும் நம்மள வந்து டீச்சர்ஸ் என்ன பண்ண மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. அவளா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறா, ஆனா வந்து இவ்வளோ தப்பு வேலைகள்லாம் செய்யறா அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே உங்களுக்கு வந்து மரியாதை தர மாட்டாங்க. சரிங்களா? அதனால எப்பவுமே அறிவை விட நம்மளுடைய நடத்தை தான் நம்மளை வந்து நம்மளுடைய புகழையும் மரியாதையும் உயரத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் குட்டீஸ். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இனிமேல் எப்பவுமே நம்ம எந்த ஒரு தவறுமே செய்யக்கூடாது. மார்க் வாங்கலைன்னா கூட நம்மளுடைய நடத்தையிலிருந்து நம்மளுக்கு வந்து மரியாதை கிடைக்கும். நம்ம ஒரு சிலர் வந்து நல்லா படிக்க மாட்டாங்க, ஆனா வந்து அவங்களுடைய நடத்தை வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குழந்தைங்களை வந்து முன்னாடி கொண்டு வரதுக்கு முயற்சி செய்வாங்க. அந்த மாதிரி தான் எப்பவுமே நம்மளுடைய நடத்தை வந்து நடத்தையில தான் நம்மளுக்கு வந்து பெருமையும் மரியாதையும் கிடைக்கும் அப்படிங்கிறது இது கதை மூலியமா கண்டிப்பா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்க என்ன பண்ணணும், மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கணும். ஷேர் பண்ணா பத்தாது, நம்ம குட்டி தமிழா சேனலை மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். பாய் குட்டீஸ், இன்னொரு நல்ல கதையில உங்களை சந்திக்கிறேன்.